நாமக்கல் மாவட்டத்தில் கால்நடைகள் வளர்ப்பு மிகவும் குறைஞ்சிருச்சு. இதுக்கு காரணம் என்னென்னா, வைக்கப்புல் கிடைக்காதனால. நாமக்கல் மாவட்டத்தில் நெல் நடவு மிகவும் குறைந்து விட்டது. அதனால் ஆந்திராவிலிருந்து வைக்கப்புல் வாங்கி மக்கள் பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு அதிக விலை கொடுக்குறாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு மாநில அரசாங்கம் மானிய விலையில் வைக்கப்புல் வந்து வழங்கணும்னு கேட்டுக்கிறோம்.
இது நாமக்கல் மாவட்டத்தில் அதிகமான கோழி பண்ணை இருக்குது. இதில் வந்து அதிகமான முட்டை உற்பத்தி ஆகுது. இந்த மாவட்டத்தில் வந்து இந்த கோழி பண்ணையினால் வந்து அதிகமாக ஈ வந்து பரவி பொதுமக்கள் அதிகமாக அதில் கொடுத்து, இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட புகார் அளிக்கும் போது இந்த கால்நடைத்துறையை சொல்கிறாங்க வந்து கோழி பண்ணைகள் வந்து சரியாக வந்து இந்த ஈகளை கட்டுப்படுத்துவது இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறமே
ஃபார்மர்ஸுமே சில அந்த நம்ம சொல்றதையும் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு அவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கான வேற எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஒரு கால்நடைத்துறைக்கு எந்த நடவடிக்கை எடுக்க முடியாத ரீசன் நாங்க
சார், இது சுகாதாரம்
எதுவும் இல்லைங்க மேடம்.
இருக்கு.
ஏன் மேடம் கண்ட்ரோல் பண்றது?
இந்த ஈயை கட்டுப்படுத்துறதுக்காக மருந்து வந்து தீவனத்திலே வந்து மருந்து கொடுக்கணும். அந்த மருந்தை வந்து சரியாக கோழி பண்ணையாளர் கொடுக்கறதில்லை. ஏன்னா இந்த மருந்துனால அவங்களுக்கு செலவாகுங்கிறதுனாலையும் மற்றும் வந்து அதில் முட்டையினோட ஈல்டு கொஞ்சம் குறையிறனாலையும் கோழி தீவனத்தில் சரியாக மருந்து கொடுக்காதனால இங்கே வந்து ரொம்ப சுகாதாரமான்ற முறையில் இருக்குது. இதனால சரியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்களும் வந்து கலெக்டர் மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்கோம்.